சாமி வச்சுமா?
என்ன சொல்றானே எனக்கே காது.
சத்தியமா?
எப்படி நின்னுக்கங்க.
அது ஒரு சாமி தெரியுமா? ஒரு பூ எடுக்கணும் நடுப்புற. சாமியே தெரியலங்க.
சாமி மறைச்சு வச்சிட்டீங்க.
இல்ல, அது நடுப்புல.
மேலே இருக்கட்டும், நடுப்புற இருக்கிறது. அவங்க கைக்கிட்ட அது எடுங்க.
அவ்வளவுதான், சரி.
அது கூட இருக்கட்டும்.
அந்த நடுவுல சந்தில தள்ளிடுங்க அந்த செம்பருத்தியை.
இன்னும் மேலே.
செம்பருத்தி மேல இருக்கிறத தள்ளிடுங்க.
அது அதை எடுங்க.
அதை எடுங்க. அதை எடுங்க. அவ்வளவுதான்.
போதும் போதும்.
ரைட். அல்லல் போம், என் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், மாமலராணி நோக்குண்டால் நான் எப்பிறவிலும் செய்த தீவினை அனைத்தும் போம், நான் பெற்ற பிறவிக்கடன் போம், என் அன்னை மூவர் பெறும் துயர் போம், என் தந்தை இருவர் பெறும் இடர் போம், என் மக்கள் கல்வி தடை போம், என் மக்கள் தொழில் தடை போம், என் மக்கள் பொருளாதார தடை அனைத்தும் போம், என் சேவை தடை அனைத்தும் போம், என் கொடை தடை அனைத்தும் போம், என் அபியாச தடை அனைத்தும் போம், என் அனுஷ்டான தடை அனைத்தும் போம், சர்வ விக்ன விநாசம் போம், தும்பிக்கையான் உன் பாதம் நான் தப்பாமல் பணிந்து. ஓம் சண்முகாய வித்மை மகாசேனாய தீமஹே தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மை கன்னியகுமார தீமஹே அம்மா துர்க்க பிரச்சோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
அல்லல் ஓம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கை தொழுதக்கால் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
ரெண்டு கையிலையும் கொடு. இங்கிட்டு வா முன்னாடி.
ஏன்?
சாமி கும்பிடுற?
ம்.
எனக்கு வரலையே. தனியாக வர எடுத்து.
ஓகேங்க. நேரா நேரா அப்படி புரியுது.
நேரா.
நீங்கள் தூங்கு. அப்புறம் வச்சுக்கலாம்.
இங்க வா. எழுதி பிடிச்சாங்க வாடா. ஏய் ஏய்.
ஏ வா, திண்ணூறு பூசிட்டு போ. திண்ணூறு.
வாங்க டீச்சர். வாங்க வாங்க வாங்க.
டீச்சர்.
திண்ணூறு வச்சு திருநூறு வைக்கிறா.
அங்கிட்டு.
எனக்கு திண்ணூறு கொஞ்சம் நவரு, கொஞ்சம் கொஞ்சம் நவரு.
தொட. கண்ணு மூடு, கண்ணு மூடு.
பட்டம்மா.
ஆ, இங்க இருக்கு.
தம்பி, தம்பி.
செம்பில் பழ தண்ணி ஊற்றிக்கங்க.
நீ போயிட்டு வரியா கூட? போயிட்டு வா, போட்டு.
பாத்து ஊற்றுங்க. ஆ.
இந்தா, இதை எடுத்துட்டு போ. அதை.
நீ மேலே போயிட்டு வா தம்பி, அப்படியே போயிட்டு வா. மேலே போயிட்டு வா.
எல்லாமே வாங்க.
கூட
போங்க, நவருங்க. ஏய், சுட்டுக்காதீங்க.
எல்லாரும் போவானாடா.
ஏன்டா அந்த பொடியில எல்லாம் ஒருத்தர் மட்டும் தான் போகணும்.
எல்லாரும் ஒருத்தர் மட்டும் போங்க.
ஓ, பொடியில போகாத.
தண்ணி எடுத்துட்டு.
போடா தம்பி.
நீ போ, நீ போ.
செல்ல எடுத்து போ.
அந்த இது டிவி பார்த்து போங்க.
ஏய், ஒருத்தர் மட்டும் போ.
அதை கழட்டி விட்டுட்டுமா?
ஆமா சாமி, கழட்டி விடுங்க.
சரி.
ஓரமா வைங்க.
ஆ சரி, ஓரமா வைங்க.
எடுத்துருவாமா.
கேமரா எடுலாம். இங்க மேலே ஊற்றுவாங்களா? எடு, கையெடு, சொம்பு எடு, மேலே ஊற்றணும். பார்த்து பத்திரமா இறங்கணும், அங்க போக கூடாது, இங்கிட்டு இறங்கு.
அங்க
தம்பி வாடா.
பாடமே உடஞ்சு கிடக்குது.
ஆ.
பார்த்து வாங்க.
வாங்க, இறங்குப்பா. இந்தா இங்க இருக்கு குடம். ஆமா, இந்தா.
கரண்டி கிலோ வந்துருச்சு. ஐயா.
ஒழுங்கா ம், சரி. எல்லாம் சாப்பாடு வாங்க வாங்க. இல்ல, வா, ஏன் போடல?
இதை கூட நான்
ஏன்?
வா, விருதம்மா, வாமா.
எங்க?
வாமா.
இங்க.
விருதவள் வாங்க.
வாங்க வாங்க.
ஏ வாங்கடா, போய் சோறு வாங்க.
சாப்பாடு வாங்க போய்.
வாங்கடா.
மூடி வச்சு கையில் அப்படியே மூடி வச்சுக்கணும். ஆ? மூடி வச்சுக்கணும்.
ரெண்டு.
கீழே சிந்தாங்க.
அப்படியே மூடி இருக்கு.
ஆ.
கொஞ்சமா கொடுங்க பிள்ளை.
கையிலேயே வச்சிருங்க.
சரி, மூடி. ஆ, கீழே கொட்டி போடாது. அப்படி கீழே சிந்த போகுது.
ரொம்ப
அப்படிதான், அப்படியே தான்.
ஓடிய ஓடிய பிள்ளைங்களா வாங்க.
ரெண்டு கீழே.
எல்லாம் கையிலேயே வச்சிருக்கணும்.
ஆமா, தாத்தா சொன்னோன்னதான்.
ரெண்டு கை வை.
அம்மா வாங்கம்மா. போடுறா தம்பி, வாங்க.
எல்லாமே வாங்கிட்டாங்க.
கையில வாங்குடா.
வாங்க.
எல்லாமே வாங்கிட்டீங்களா?
இரு இரு.
வேணாம், நாங்களும் வாங்குறது இல்லையாமே. ஆ, இந்தாங்க. இந்தாங்கம்மா.
என்ன அவசரம்?
அப்படிங்கிறேனா?
காக்காய் கேட்டாச்சா?
ஆ, ஓகே.
கொண்டு பட்டு வச்சுட்டு.
அம்மா வாங்க, போங்க போங்கம்மா, போங்க.
வா சின்ன பிள்ளை.
பட்டு.
இந்தா வந்துட்டேன்.
அம்மா பெரிய ரவுடியா வருவா பாக்குது. அம்மா பெரிய ரவுடியா வருவாங்க.
ஜெய் சாய்ராம் சொல்லுங்க. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நித்திய கல்யாணம் பசுபதீஸ்வரருக்கு, பூமி நீலாதேவி சமேத வரதராஜ பெருமாளுக்கு,
கோவிந்தா
வெங்கட்ராமனுக்கு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
எல்லாம் சாப்பிடுங்க.
ஆ, போடுங்க போடுங்க.
சாப்பிட்றா.
ஆ, போடுங்க ஐயா.
சரியாக்கம்மா.
போங்க, நம்ம கடைசி வாங்கலாம். கடைசி வாங்கலாம்.
ஆ, காசு.
நம்ம கடைசி வாங்கலாம்டா.
அவங்களையும் வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கணும்.
ரொம்ப நல்லா இருக்கா?
அவங்களையும் வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கணும்.
சாப்பாடு எம்மா இருக்கு?
ஐயோ, தமிழ்
மனம் போல பிரசாதம்.
அப்புறம் கடைசி.
சாப்பாடு எடுத்து வெளியில கொடுக்குறவங்க யாரு இருக்காங்களா பாரு, தட்டு கொடுங்க.
வெளியே வாங்கடா, வெளியே வாங்கடா. தம்பி வர சொல்லு. வெளியே வா, வெளியே வா.
ம், சாப்பிடுவார் சாப்பிடுவார். சாப்பாடு எடுத்து தட்டு கொடுங்க, பாத்திரம் கொடுங்க. இப்ப சின்ன பிள்ளைங்க எடுத்துருவாங்க, ஃபர்ஸ்ட் போடலாம் உங்களுக்கு. சாப்பிடுறீங்களா? சாப்பாடு எடுத்து போறீங்களா, சாப்பிடுறீங்களா? எடுத்து போறீங்களா? ஃபர்ஸ்ட் ரெடியா வைங்க, வரேன். அம்மா, இது கொடுங்க. இது தட்டு கொடு. தட்டு உள்ள இருக்கு.
காமிச்சிட்டு.
இது பாருங்க, ஆள் யார் இருக்காங்க பாருங்க, சாப்பாடு எடுத்து கொடுக்கறதுக்கு. ஆ. ம். ம்.
அம்மா, தட்டு இருக்குல்ல இங்க. என்னம்மா பண்ணிட்டு
ஏம்மா, இப்ப சாப்பாடு எடுத்து வச்ச தட்டு கொடுமா, அள்ளி போறதுக்கு. அதை என்ன உள்ளார கொடுத்துட்டேனே அப்படியே.
வெளியே பாத்துருவோம். உள்ள போ, உள்ள போ.
இஷ்டம் தான் நீனு.
உள்ள போடா, போடா, உள்ள போடா. அப்படியே இப்படி வா. அப்படியே இப்படி போயிட்டியா? ம். நேத்து காமிச்சு போல. நான் அப்படியே வரேன். யா நில்லு, வரேன். தெரியுதான்னு பாத்துக்கிறேன்.
எடுக்கிறதையும் ஒழுங்கா எடுக்க மாட்டான்.
அப்படியே எடுத்துக்கிட்டு போடான்னா. ஏய், நீலாம்.
அங்கேருந்து வருவாங்க, வந்துட்டாங்க.
போறாங்களா?
சரி, நான் எடுத்துக்கிறேன். நான் கொஞ்சோண்டு.
ஒரு நிமிஷம் இருக்குதா? சாப்பாடு அள்ளி போட்டுருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் நிக்க சொல்லுங்க, வந்துடுறேன்.
அதான்ப்பா, இருப்பா, எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும்லப்பா.
ஒரு 10 நிமிஷம் நிக்க சொல்லு.
அம்மா, ஒரு சின்ன தட்டு
அந்த வந்துடுறேன், வந்துடுறேன்.
வாப்பா,
உள்ள போடா, கோயந்துக்கிட்டு போடா. ஈ, போடா.
வாங்க வாங்க ஐயா. வாங்க.
பிரச்சனை இல்லையா? போட்டுருமா? சரி, இங்கே வச்சுட்டுமா?
நமக்கு இங்கே உள்ள சாப்பிட்டுட்டு சாப்பிட சொல்றாங்க.
இந்த இதுக்கெல்லாம் போட்டு கொடுத்து போகணுமா? போடா, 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 போடுமா, போடுமா.
சாப்பிட சொல்றாங்க, சாப்பிட்டு போலாமா?
இல்லை, இலை இல்லடா, இலை பத்தாது.
இல்ல இல்லடா.
எங்க பத்தாது, இலை பத்தாது.
அடுத்தது, அடுத்தது எங்க இந்த பாட்டி விடுது?
தள்ளிங்கம்மா, டக்கு நின்னுட்டு.
டீச்சருக்கு போடுங்க. அம்மா, இங்கேடுமா.
வாங்கி கொடுமா, போறேன் நான்.
ஐயா, ஹோட்டலுக்காரங்க கொஞ்சம் கேட்குறாங்க.
வந்துடும், அங்க அங்க வந்துடும், எல்லாம் அங்க.
உங்களுக்கு முதல்ல போட சொல்றேன், இரு.
புரியல.
கூப்பிடுறாங்க, அதனால வாங்கிட்டு.
இந்த வந்துமே.
ஏய், வெளியே.
போட்டாச்சு, இருங்க இருங்க. அங்க
சாப்பாடு வெளியில
எல்லாம் அங்க போய் நில்லுங்க, வெளியே.
வெளியே போ, வெளியே போ.
சாப்பிடுங்க.
அம்மா.
நாங்க வச்சிருக்கேன்.
அம்மா, தாயே.
கூட கூட தேங்காய் வைக்கணும், பழம் மட்டும் இருந்தா கொடுங்க.
இப்பதான் கொண்டாச்சு.
ஆளு கொஞ்சம்.
தேங்காய் வைக்க வேணாம், வீட்டுக்கு தேங்காய் வேணாம்.
சரி, கொண்டா, கையோட கொடுத்து விட்றேன்.
வேண்டாம்மா, பழம் மட்டும் போதுமா?
கொண்டா, கையோட கொடுத்து விட்டுறேன்.
அம்மா, அங்க பாரு.
வந்துட்டேம்மா, ஒரு நிமிஷம் அங்க வந்துட்டேன். ஒரே நிமிஷத்துல அங்க வந்துடுவேன்.
என்ன பண்ற? ம், காமிச்சிட்டேன்.
சரி, ட்ரெயின் பண்ணிடலாமா?
ம், பாட்டிடுறேன். போட்டு விட்டுருவோம். தாத்தா, உங்க ஃபோன் தரீங்களா? ஏன், இதுக்கு?